இந்த வீடியோவில் மேக்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. நேச்சர் ஆஃப் the root சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. நேச்சர் ஆஃப் the roots சொல்றதுக்கு first discriminant delta value find out பண்ணணும். டெல்டா வேல்யூ வந்து மைனஸ்ல வருதா, ஜீரோ வருதா, பாசிட்டிவா வருதா அப்படிங்கிறத வச்சு தான் நேச்சர் ஆஃப் the roots என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்கிரிமினன்ட் டெல்டா வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். 15x square plus 11x plus 2 equal to 0. இதுதான் கொஸ்டினில் கொடுத்துருக்க quadratic equation. Discriminant delta b square equal to minus 4ac. இதுதான் ஃபார்முலா. ஃபர்ஸ்ட் நம்ம ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ எடுத்துக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரோட கோ எஃபிஷியன்ட் தான் ஏவோட வேல்யூ, எக்ஸோட கோ எஃபிஷியன்ட் தான் பியோட வேல்யூ, கான்ஸ்டன்ட் தான் சியோட வேல்யூ. இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். B square 11 square minus 4 into ஏவோட வேல்யூ 15 இன்ட்டு சியோட value 2. 11 square 121 minus 4 into 15 into 2 30. 121 minus 120 equal to 1. ஓகேவா? கிரேட்டர் தேன் 0 அப்படின்னு கிடச்சிருக்கு. டெல்டா கிரேட்டர் தேன் 0, ஜீரோவோட பெருசாக இருக்கு. ஓகேவா? அப்போனா roots are real and unequal. Delta value ஜீரோவோட கிரேட்டராக இருந்துச்சு அப்படின்னா நேச்சர் ஆஃப் the roots பார்த்தீங்கன்னா real and unequal. Thank you for வாட்சிங்.